இப்போ இப்போ இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு திரைப்படமும் மற்றார் பார்வையில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ இப்போ புதுசாக ஏதேதோ விஷயங்களை பற்றி எடுக்கிறாங்க, புது வாழ்வியலை பற்றி எடுக்கிறாங்கலாம் நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மனித மக்களுக்கும் சரி, அவர்களுடைய ஒவ்வொரு நாட்களிலும் நடக்கக்கூடிய நா நாள் ஓட்டங்களுக்கும் சரி எப்படி இருக்கோ அதை இயல்பாக எடுக்கிறாங்க. அது சமூகத்தை வெம்மேலும் மேம்படுத்துறது மட்டும் இல்லாமல் சமூகத்தில் பல விழிப்புணர்வுகளை கிரியேட் பண்ணுது. அதோடு சேர்த்து ஒவ்வொரு திரைப்பட இயக்குநர்களும் இன்றைய வா இன்றைய வாழ்வியல எப்படி ஒரு பிரச்சனைகள் இருக்குது. இப்போ அறம் படம் எடுத்துட்டிங்கன்னா அந்த படத்தில் வந்து ஆழ்துணை கிணறுல விழுந்த அந்த குழந்தையை காப்பாற்றக்கூடிய விதமாக காட்டியிருப்பாங்க. அதில் புதிய புதிய கருவிகளை பயன்படுத்தி எப்படி எப்படி நம்ம அதுக்கு வேலை செய்யணும்னு காட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி பல திரைப்படங்கள் வந்துள்ளது. அஃப்கோர்ஸ் நமக்கு வந்து எந்த ஒரு இடங்களிலுமே வந்து திரைப்படங்கள் எப்படி இருக்கும், அதாவது ரொம்ப வந்து கடினமான வார்த்தைகளாலவோ இல்லை அதே மாதிரி ரொம்ப இன்சொல் பயன்படுத்தி ப இருக்கிற திரைப்படங்களாகவோ இருந்தாலுமே கூட, ஆனால் நமக்கு எங்கு நல்லவை இருக்கின்றதோ அந்த நல்லவை நமக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நல்லவை அனைத்தும் சமூக அக்கறையாக மாறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய திரைப்படங்களில் மட்டும்தான் நான் இதுவரை பார்த்திருக்கிறேன், பாடல்கள் நமக்கு நகைச்சுவையையும் கொடுக்கின்றது, அதே சமயத்தில் நமக்கு ஒரு விழிப்புணர்வையும் கொடுக்கின்றது. அது மட்டுமல்லாமல் நாம் வாழக்கூடிய இந்த நாட்டை பற்றியும் நாம் வாழக்கூடிய இந்த வாழ்வியலை பற்றியும் கூட பல திரைப்படங்கள் இன்று எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. ஒவ்வொரு ம மகளிரின் வாழ்க்கையை பற்றியும் அவர்களின் வெற்றி திருநாள்களை பற்றியும் கூட இந்த இன்றைய திரைப்படங்கள் இருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் திரைப்படம் என்பது ஆணின் ஒரு ஆக்கிரமத்தின் மூலமாகவும் அவர்களின் தலைமையில் மட்டுமே எடுத்து வந்தது. ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் ஒரு பெண்ணை அடிப்படையாக கொண்டு அந்த பெண்ணின் வாழ்க்கை தரம் எப்படி இருக்கின்றது, அந்த பெண்ணின் வாழ்க்கை எப்படி முன்னேற வேண்டும் என்பதையெல்லாம் கருத்தில் கொண்டு இத்திரைப்படங்களானது வழங்கப்பட்டு வந்து கொண்டு வருகிறது. அது மட்டும் அல்லாமல் ஒரு காலத்தில் திருநங்கைகள் என்பது எல்லாம் கேலி பொருட்களாகவும் கிண்டல்களாகவும் மட்டுமே காட்டப்பட்ட அதே திரைப்படங்கள் காஞ்சனா என்ற திரைப்படத்துக்கு பிறகு பல திருநங்கையின் வாழ்வியலானது மாற்றப்பட்டது. ஒவ்வொரு திருநங்கை திருநங்கைகளுக்கும் கல்வி வழங்கப்பட்டது. அடிப்படை கல்வியிலிருந்து உயர்கல்வி வரை அனைவருக்கும் வழங்கப்பட்டது. அந்த ஒவ்வொரு கல்வியின் மூலமாகவும் அது எங்கிருந்து கிடைத்தது? திரைப்படங்களை பார்த்துதான் அனைத்து கல்லூரிகளும் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் இடம் கொடுத்தது. அப்படிதான் கொங்கு நாடு கலைக்கல்லூரியும் எனக்கும் இடம் கொடுத்தது. அதுபோல எப்போதும் திரைப்படங்கள் நமக்கு நம்மளுடைய சமுதாயத்தை மேம்படுத்த மட்டுமே செயல்படுகிறது அல்ல, அது அது என்றும் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளை பின்தங்கவோ நம் சமுதாயத்தை பின்தங்கவோ இருப்பதில்லை என்பது எனது கருத்து. அதாவது திரைப்படம் என்பது வணிக நோக்கம்தான் என்று அவர் உரைத்தார். அதற்கு நான் ஒரு சிறிய ஒரு கருத்து கூறுகிறேனே. அதாவது இங்கு வணிக நோக்கம் இல்லாமல் எந்த ஒரு ஒரு இடமும் எந்த ஒரு சூழ்நிலையும் அமைகின்றது? எல்லாம் வணிகம் தானே.
அவரவர் வாழ்க்கையில் அவரவர் க கற்கும் விஷயங்களும் அவரவர் வாழ்க்கையில் அவரவர்கள் சம்பாதிக்கக்கூடிய பொருட்களும் பணங்களும் இவையெல்லாம் வணிகம்தானே. ஒரு வணிகத்தை மட்டுமே வைத்து அது அதை மட்டுமே செயல்படுத்தி தான் படம் எடுக்கிறார்கள் என்றால் அதற்கு பின்பும் ஒரு விஷயம் இருக்கின்றது. ஏனென்றால் அந்த திரைப்படத்துறையின் பின்பு வேலை செய்யும் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அங்கு வந்து பல சலுகைகள் வழங்கப்படுகின்றன. அவர்கள் வாழ்வியலானது அவர்களது குடும்பம், குடும்பத்தின் பிறகு சமூகம் மேம்படுகின்றது. அது மட்டும் அல்லாமல் அவர் கூறியிருந்தார், ஒரு இரண்டு தொலைபேசியை வைத்துவிட்டு அந்த தொலைபேசியை கண்டு சேர்ந்து விட்டால் அது திருமணம் ஆகிவிடுமா?